அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சியானது ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி, அதாவது ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வருது. இந்த ஆனி மாதத்துல இப்ப நடக்க போற சுக்கிர பெயர்ச்சியானது ஆட்சி பலத்துல வரப்போகுது. அதாவது தன் சொந்த வீடான ரிஷப வீட்டுல சுக்கிர பகவான் சஞ்சரிக்கும் போதுல எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்க நடக்க போகுது. அதிகார ரீதியா மக்கள் அரசாங்க ரீதியாவே நிறைய மாற்றங்கள் நடக்கும். மக்கள் அதிகமான ஆடம்பர தேவைகளை நம்பி ஓட ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி இந்த ஆன்லைன் சூதாட்டம்னு சொல்லப்படுற ரம்மி சம்பந்தப்பட்டது, அந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட், அது என்ன ட்ரேடிங் வாங்கல, அந்த ட்ரேடிங் சார்ந்த அமைப்பு, அதே மாதிரி ஷேர் மார்க்கெட் சார்ந்த அமைப்பு, எதில் பணம் சம்பாதிக்கக்கூடியது, ரொம்ப சௌரியமா இருந்துகிட்டு சம்பாதிக்கக்கூடிய தன்மை இருக்கும் பாத்தீங்களா? அந்த மாதிரி அமைப்புகளால எந்த மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது. அதே மாதிரி ஐடி சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு எதுவும் முன்னேற்றம் உண்டா? புதிய ஐடி நிறுவனங்கள் எதுவும் தமிழ்நாட்டிலேயோ இல்ல இந்தியாவில ஏதோ ஒரு மூலையிலயோ தொடங்க போறாங்களா? அதே மாதிரி நிறைய வாய்ப்புகள், சௌகரியமான வாய்ப்புகள், வசதியான வாழ்க்கை, ஆபரணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிற பல விஷயங்களை சுக்கிரன் தான் பேசும். அந்த சுக்கிர பகவான் ஆட்சி நிலைக்கு வரும்போதுல எந்த மாதிரியான நல்ல நிகழ்வுகள் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். தங்கம் விலை, குறிப்பா தங்கம் விலை ஆல்ரெடி ஏறிக்கிட்டே தான் இருக்கு. நகை சார்ந்த அமைப்புகள்ல பன்மடங்கு உயரத்தை தொடப்போகுது. ஏன்னா சுக்கிரன் ஆட்சி பலத்துக்கு வரும்போது அந்த நகை ஆபரணம் சார்ந்த விஷயங்கள், அழகு சார்ந்த அமைப்புகள்லாம் விண்ணை தொடும். அந்த மாதிரி அமைப்புகள் வரும்போதுல பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்ப பார்ப்போம். கடகராசி அன்பர்களே, ராசிக்கு பதினோராம் இடத்தில் சுக்கிர பகவான் சஞ்சரிக்கிறார். அப்படிங்கும் போது என்ன, உங்களுக்கு இந்த நேரத்துல ஆழ்மன எண்ணங்கள்ல சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு எண்ணம். அதாவது ரொம்ப ஹாப்பியா இருக்கணும், யாரும் என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, முழுக்க முழுக்க ஒரு ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் இளம் வயதினர்களாக, ஏன்னா அந்தந்த வயசு கேட்டகரி இருக்குல்ல, இளம் வயதினர்களா இருக்கும் ஆண்களா இருக்கும் பட்சத்தில் முழுக்க முழுக்க இந்த நேரத்துல பெண்களை பத்தியும் காதலை பத்தியும் தான் சிந்தனை பண்ணுவீங்க. பெண்களாக இருக்கும் பட்சத்தில் ஆண்களை பத்தி காதலை பத்தி தான் சிந்தனை பண்ணுங்கிற ஐடியா. அதே மாதிரி கொஞ்சம் நடுத்தர வயது, இந்த சம்பாதிக்கிற வயசு அந்த வயசுல வந்தவங்களா இருந்தா முழுக்க முழுக்க கார் வாங்கணும், வண்டி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு லௌகி ஒரு பிராண்ட் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் தான் இருக்குமே ஒழிய வேற எதுவும் உங்களுக்கு பெருசா இந்த நேரத்துல சிந்தனைக்கு வராது. இதே கொஞ்சம் முதியவர்களாக நாற்பது ஐம்பது வயதை கடந்தவர்களாக நகையில இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. உங்க வீட்டுல குழந்தைகளுக்கு நகை வாங்கணும், ஆஹ் அவங்களுக்கு நகை செய்யணும், இவங்களுக்கு நகை செய்யணும், நகையில இன்வெஸ்ட் பண்ணா இந்த நேரத்துல நல்ல லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற எண்ண ஓட்டத்துல இருப்பீங்க. ஏன்னா அஞ்சாம் இடத்தை சுக்கிர பகவான் பாக்குறதுனால ஆழ்மனம் எண்ணங்கள் பூரா முழுக்க முழுக்க அந்த சுக்கிரனின் ஆதிக்கத்துக்கு உட்பட்ட விஷயங்களே இருக்கும். இல்லாட்டி ஒரு சிலர் என்டர்டைன்மெண்ட் ரிலேட்டடா எங்க ஹாப்பியா சுத்தலாம், இந்த இங்க பா இந்த டூருக்கு போலாம், அந்த டூருக்கு போலாம், ஒரு ஃபுல்லாவே ஒரு ஹாப்பினஸ் மைண்ட்லயே இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதுவும் இல்லாம ராசிக்கு நாலாம் அதிபதி சுக்கிரன் இல்லையா, அப்படிங்கும் போது அவர் என்ன பண்ணுவாரு, அவரும் முழுக்க முழுக்க அந்த லௌகீக பயணம். லௌகீக பயணம்னா உடனே எல்லாமே ஹாப்பினஸ்னா அந்த மாதிரி நினைக்கக்கூடாது. ஒரு ஜாலியா சுற்று சுற்றுலா மாதிரி போயிட்டு வரலாம், ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்டி பண்ணலாம், ஃப்ரெண்ட்ஸோட சுற்றுலா போயிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு. அதாவது ஆன்மீகம் இல்லாம ஒரு ஹாப்பினஸ்காண்டி ஒரு டூர் மாதிரி போயிட்டு வர அமைப்புகள் இந்த நேரத்துல நடக்கும். அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு உங்களுக்கு மூத்தோர், அதாவது உங்களுக்கு முன்னாடி பிறந்த அண்ணன் அக்கா இந்த மாதிரி அமைப்புல இருக்கிறவங்க மூலியமா உங்களுக்கு இந்த நேரத்துல திருமணம் சார்ந்த அமைப்பு கைகூடி வரும். காரணம் என்ன, ராசிக்கு பதினோராம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்கிறனால அவர்கள் மூலியமா உங்களுக்கு திருமணம் சார்ந்த அமைப்பு கைகூடும். அதே மாதிரி இந்த நேரத்துல தந்தையின் உடல்நிலை ரொம்ப பாதிக்கப்படும். சனி பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் வக்ர நிலையும் கொஞ்சம் நல்லா அடைய போறாரு. இப்படி வக்ரமாகும் போதுல என்ன ஆவாரு, தந்தை உடல்நிலை கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி தாயாரோட உடல்நிலை நல்ல முறையில தேறி வரும். நாலாம் அதிபதி எட்டாம் இடத்துல, நாளைக்கு எட்டாம் இடத்துல இருந்தாலும் அது உங்க ராசிக்கு பதினோராம் இடங்கிறனால ஆட்சி பலத்துல இருக்கனால தாயாரால உங்களுக்கு பாதிப்பு வராது. அதே மாதிரி பூமி சம்பந்தப்பட்ட வழக்குகள் உங்க வாழ்க்கையில இருந்தாலுமே எல்லாமே தீர்ந்து சரியாகி வெளியில வந்துருவீங்க. ப்ராப்ளத்துல இருந்து வெளியில வர்ற மாதிரி அமைப்பு தானே இருக்கே ஒழிய மற்றபடி நெகட்டிவ் இல்லை. அதே மாதிரி வண்டி வாகனம் சார்ந்த அமைப்பு பழுதா இருந்தா கூட இந்த நேரத்துல அதை சர்வீஸ் பண்றதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணுவீங்க. புதிதாக வண்டி வாகனம் வாங்குவீங்க. இன்னும் சொல்ல போனா கார் ஷோரூம்ல இருக்கிறவங்க, அதே மாதிரி நகைக்கடையில வேலை பாக்குறவங்க, துணிக்கடையில வேலை பாக்குறவங்களுக்கு உங்களுக்கு எல்லாம் அற்புதமான காலகட்டம். இந்த நேரத்துல உங்க முதலாளி உங்களை வந்து நம்பகத்தன்மையா மா நினைப்பாங்க. சரி, இந்த நபரை நம்பி நம்ம பொறுப்பா வேலையை கொடுக்கலாம் அப்படின்னு நம்புவாங்க. காரணம் என்ன, சுக்கிரன் பதினோராம் இடத்துல ஆட்சி பார்த்து வருது. பதினோராம் இடத்துல ஆட்சி வரும்போதுல என்ன ஆகும், இந்த சம்பந்தம் அந்த சுக்கிரன் ஃபீல்டுக்குள்ளே இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் எல்லாமே நல்ல முறையில இருக்கும். முக்கியமா சினிமா ஃபீல்டுல சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல நல்ல நடிக்கிறவங்களுக்கு, கதாசிரியர் ஆகணுங்கிறவங்களுக்குலாம் இது செட் ஆகாது. நடிப்பை நம்பி போறவங்களுக்கு இந்த நேரத்துல ஒரு அற்புதமான காலகட்டம். அதே மாதிரி வாய்ப்புகள் வரும்போதிலே பயன்படுத்திக்கணும். ஒரு சின்ன கேரக்டரா இருந்தாலும் எடுத்து பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த நேரத்துல வருமானங்களும் உண்டு. எதை நோக்கி, நகையில முதலீடு பண்றதுனாலையும் வாகனங்கள் சார்ந்த அமைப்பாலையும் வருமானங்கள் உண்டு. பழைய வாகனங்கள் இல்லைங்க, புதுசா புதிய வாகனங்களை வாங்குவதால் உங்களுக்கு வருமானம் உண்டு அப்படிங்கிற மாதிரி உள்ள தன்மைகளையும் கொடுக்கும். அதே மாதிரி ஊரே உங்களை வியந்து பார்க்கிற அளவுக்கு, வியந்துனா ரொம்ப வியந்து இல்ல, ஒரு நல்ல மனிதர், ஒரு ந வசதியான வாழ்க்கையை வாழ்றாரு அப்படிங்கிற ஒரு சிந்தனை ஊரே உங்களை பத்தி பார்க்கும். நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, கஷ்டப்பட்டாங்க, இந்த நேரத்துல ஹாப்பியா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி உள்ள தன்மையில உங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு பதினோராம் இடத்துல சுக்கிரனால இன்னொரு விஷயம் என்னன்னா, ஏற்கனவே வாழ்க்கை இழந்தவர்கள், கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆனவங்க, இல்ல கணவன் மனைவி பிரிந்து இருக்கிறவங்களா இருந்தா கூட பிரிந்தவர்கள் கூட இந்த நேரத்துல சேரலாம். ராசிக்கு பதினோராம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்கிறனால. அதே மாதிரி ஒரு சிலருக்கு மட்டும் இரண்டாம் திருமண அமைப்பு என கிடைக்குமான்னு கேட்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்க சுக்கிர பகவானால் இரண்டாம் திருமணம் நல்ல முறையிலே நடத்தி தருவார் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் பார்வை இருக்கிறனால இந்த நேரத்துல காதல் பருவத்துல இருக்கிறவங்க, வயது பருவத்துல இருக்கிறவங்களுக்கு காதல் எண்ணங்கள் அதிகமா வரும். அதனால வயசு பசங்க, கடகராசி பெற்றோர்கள் இந்த வீடியோ பாத்தீங்கன்னா கடகராசி பிள்ளைகள் வீட்டுல இருந்தாங்கன்னா அவங்கள கொஞ்சம் கண்ட்ரோலா என்ன எப்படி என்னங்கிற விஷயத்த சொல்லி கொடுத்து ஒரு நார்மல் பண்ணிருங்க. இல்லாட்டி தேவையில்லாத சிந்தனைக்கு மாட்டிக்குவாங்க. சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் இந்த வாட்டி இந்த தேவையற்ற செயல்பாடுகள் இருக்கும், மொபைல் செயலிகள் மூலமா, சாதாரண சேட்டிங் மூலியமா, லெட்டர் மூலியமா, பெண்ணும் எழுத்துற மூலியமா, இந்த மாதிரி விஷயங்கள்ல சாதாரணமா நிறைய ப்ராப்ளத்தை சந்திப்பீங்க. அப்படின்னா என்ன, காதல் அனுபவத்துல இருக்கிறவங்களுக்குலாம் இந்த நேரத்துல அவ பெற்றோர்கள் காதுக்கு போயிரும் இந்த நேரத்துல நியூஸ். லவ் பண்றவங்களா இருந்தா, புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் லவ் பண்றவங்களா இருந்தா இந்த நேரத்துல பெற்றோர்களுக்கு நியூஸ் போயிடும். அதே மாதிரி டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். பூமி சார்ந்த அமைப்புல டாக்குமெண்ட் ரிலேட்டட்ல இருக்கிறவங்களா இருந்துச்சுன்னா ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி வண்டி வாகனத்துல டாக்குமெண்ட் சம்பந்த இதெல்லாம் கரெக்டா, ஆர்சி புக், லைசன்ஸ் எல்லாம் கரெக்டா பக்காவா இருக்கான்னு பார்க்கணும். இந்த நேரத்துல தான் போலீஸ் ஆப்போசிட்ல வந்து உங்களை பிளாக் பண்ணி எல்லா லைசன்ஸும் கரெக்டா எல்லாமே கரெக்டா இருக்கான்னு செக் பண்றவங்க. டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இந்த நேரத்துல நிறைய பாதிப்பு வருது. அதே மாதிரி இளைய சகோதர சகோதரிகளால் சில பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி வழக்காடு மன்றத்துல இருக்கிறதெல்லாம் வெற்றி. அதாவது இந்த நேரத்துல சாதகமான தீர்ப்பு உங்களுக்கு வரும். இந்த விஷயத்துல பிளஸ், அதாவது டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாதிப்பாகவே இருந்தாலும் வழக்கு சார்ந்த அமைப்புகள்ல இருக்கிறவங்க, உங்க மேல நெகட்டிவ் இதுல இருக்கிறவங்களுக்குலாம் வழக்கு சாதகமா வரும். இப்ப கணவன் மனைவியர் டைவர்ஸ் ரிலேட்டடா போயிட்டு இருக்காங்க. இப்ப கடகராசி புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் நீங்க டைவர்ஸ் ஆகக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா டைவர்ஸ் ஆகாது. கரெக்டான கவுன்சிலிங் கொடுத்து ரெண்டு பேரும் சேர்த்து வச்சிருவாங்க. சோ அந்த அளவுக்கு பிளஸ்ஸா இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி விஷயங்கள்ல அது நடக்கும். சோ அதெல்லாம் ரொம்ப கவனமா பாத்துங்க. அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த அமைப்புல அற்புதமான முன்னேற்றம். அதே மாதிரி காதல் சம்பந்த விவகாரங்கள் வெளியில தெரியிற நேரம் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து எப்படி கையாளணுமோ அந்த மாதிரி கையாண்டு கரெக்டா போனீங்கன்னா ஜெயிக்கலாம். இல்லாட்டி சிக்கல்ல மாட்டிக்கிட்டு தொட்டுட்டேன் அப்படின்னு நினைச்சு ஃபீல் பண்ற மாதிரி அமைப்பு வரும். அதே மாதிரி ஐடி துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல ஊதிய உயர்வு உண்டு, ஊதிய உயர்வு உண்டு. அதே மாதிரி ப்ரொமோஷனுமே சமயத்துல கிடைச்சாலும் கிடைக்கும். சோ அந்த துறையில இருக்கிறவங்களுக்கு ஐடி துறைன்னு இல்ல, ஐடி துறை சிஸ்டம் ரிலேட்டடா வேலை பார்க்கறவங்க, நகைக்கடையில இருக்கிறவங்க, துணி கடையில இருக்கிறவங்க, ஆஹ் அழகு சா பியூட்டி பார்லர்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த நேரத்துல வருமானம் அதிகம். சோ அதை வந்து எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்திக்கங்க. அடுத்தது பூச நட்சத்திரக்காரர்கள். பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் குழந்தைகளால் அபார முன்னேற்றம், எல்லா வகையிலையும் நல்ல தாக்கம் இருக்கும். அதாவது எல்லாமே பெருமைக்குரிய நேரமா இருக்கும். குழந்தை ஏன் புள்ள அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு பெருமைக்குரிய நேரமா இருக்கும். அதே மாதிரி ஆழ்மன எண்ணங்கள்ல முழுக்க முழுக்க சந்தோஷத்தை பத்தியே நினைப்பீங்க. ஹாப்பியா இருக்கணும், யாரையும் இம்சை பண்ணக்கூடாது, நம்மளும் யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைப்பீங்க. அதே மாதிரி நகைக்கடை, அடகு கடை வியாபாரிகள், துணிக்கடை வியாபாரிகள் எல்லாரும் சூப்பரா இருக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட புதுசா IT company ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களா, அதுவும் உங்களால இந்த நேரத்துல முடியும். ஐடி கம்பெனி, ஐடி ஒர்க்கரா இருக்கிறவங்க இந்த நேரத்துல ஐடி கம்பெனியே நான் ஆரம்பிக்கணும்னு நினைச்சாலும் உங்களால ஆரம்பிக்க முடியும். அந்த அளவுக்கு அற்புதமான காலகட்டத்துல சுக்கிரன் பயணிக்கிறார். சூப்பரா இருக்கும். முழுக்க முழுக்க சாதகமான தன்மையிலே இருக்கும். தொழிலால இந்த நேரத்துல நண்பர்கள் உதவி கிடைக்கும். கடன் வாங்கியாவது பெரிய லெவல்ல தொழிலை பெரிய கொண்டு வருவோம். இந்த நேரத்துல ப்ரொஃபஷனல் லோன் வாங்கியாவது நம்ம பர்சனல் லோன் வாங்கி, சாரி ப்ரொஃபஷனல் சொல்லிட்டேன், பர்சனல் லோன் வாங்கியாவது நம்ம டெவலப் பண்ணுவோம், நம்ம வாழ்க்கையை டெவலப் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு தன்மையெல்லாம் வரும் தொழில் சார்ந்த அமைப்புகள்ல. அதே மாதிரி தந்தை சார்ந்த அமைப்புகள்லயும் இந்த நேரத்துல அதிகமான சப்போர்ட் கிடைக்கும். எல்லாமே நல்ல முறையில உங்களுக்கு பண்ணி தருவாங்க. எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்படுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்க நல்லா இருப்பீங்க இந்த நேரத்துல. சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிற காலகட்டத்துல எவ்வளோக்கு எவ்வளோ ப்ரெஷர் இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ சாதகமான நிகழ்வும் நடக்கும். அதே மாதிரி இப்படியும் சொல்லலாம், எவ்வளோக்கு எவ்வளோ சாதகமான நிகழ்வுகள் நடக்குதோ அவ்வளோக்கு எவ்வளோ ப்ரெஷரும் இருக்கும். சோ காலத்தை விரயம் பண்ணாம உங்க வாழ்க்கையில என்ன செய்யணும், வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு, தொழிலுக்கு, வியாபாரத்துக்கு, வருமானத்தை பெருக்கிக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை முழுக்க முழுக்க செய்யுங்க. இந்த நேரத்துல எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. குடும்பம் சப்போர்ட் பண்ணாட்டியும் சுத்தி இருக்கிற நண்பர்களின் பழக்க வழக்கம் சப்போர்ட் பண்ணி தூக்கி விடுவாங்க. சரிங்களா? அடுத்தது ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை இந்த நேரத்துல தாய் தந்தையரை பிரிந்து வாழ வேண்டும். தாய் தந்தையரை தாய் தந்தையர் இல்லாதவர்கள் கணவன் மனைவியா இருக்கும் பட்சத்தில் மனைவியை பிரிந்து வாழ வேண்டும். மொத்தத்துல பிரிஞ்சு வாழ்வீங்கிறது இந்த நேரத்துல யதார்த்தம். அதாவது இரண்டாம் திருமணம் சார்ந்த அமைப்பு, இது கொஞ்சம் சொல்றதே கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் சொல்ற மாதிரி இருக்கு. காரணம் என்னன்னா, இந்த நேரத்துல தா கல்யாணம் ஆகாதவங்களா இருந்தா தாய் தந்தையை பிரிஞ்சு வாழ்வீங்க, அதனால எந்த பாதிப்பும் இல்லை. நீங்க கொஞ்சம் வெளியில இருக்கிறனால உங்களுக்கு தான் மன கஷ்டமா இருக்கும், உங்களோட வேலைகளை நீங்களே பாத்துக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவியராக இருக்க பிரிந்து வாழும் போதுல என்ன நடக்கும்? தேவையில்லாத மூணாவது நபரின் தலையீடு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த நேரத்துல நடக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் சுக்கிரன் ஆட்சி பலம் பெறும் போதுல இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஏன்னா புதன் யாரு? அழகன்பாங்க. புதன் தான் உண்மையிலேயே அழகன். சந்திரனும் புதனும் அழகன். இந்த அழகா இருக்கிறவங்களுக்கு சுக்கிரன் ஆட்சி வரும் போதுல என்ன, ஆட்சி பலம் பெறும் போதுல என்ன ஆகும்? தேவையில்லாத வில்லங்கங்கள் தான் வரும். சோ திருமண மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் மனைவியிடம் வாக்குவாதம் வைத்துக் கொள்ள வேண்டாம், மனைவியை பிரிந்து போக வேண்டாம். அப்படி பிரிந்து போனால் வேற ஏதாவது ஒருத்தவங்க வந்தாங்கன்னா அவங்கள எப்படி ஹேண்டில் பண்றதுங்கிறத கத்துக்கங்க. இல்லாட்டி தேவையில்லாத வீண் வாதங்களுக்கும் வீண் விவாதங்களுக்கும் தேவையற்ற புரளிகளுக்கும் உங்கள் பேர் இடம்பெறும். அதாவது இப்படி அப்படிங்கறத இந்த பெண்களை வச்சு உங்க பேரை வந்து புரளி கட்டி விட்டுருவாங்க. சோ ரொம்ப கவனமா இருக்கணும். இதனாலே நீங்க சில சமயம் கோர்ட்டு கேஸ் வரையும் போற அளவுக்கு பிரச்சனை பண்ற அளவுக்கு கூட போவீங்க. அந்த அளவுக்கு நீங்க எக்ஸ்ட்ரீமுக்கு நீங்க தயாராவீங்க. காரணம் என்னன்னா செவ்வாய்க்கு எதுவும் நினைவு ரெண்டாம் இடத்துல இருக்கு. நீங்களும் பேச தெரியாம பேசி அவங்களும் பேச தெரியாம பேசி கடைசியில உங்களை நெகட்டிவா பிளேம் பண்ணி அப்புறம் நீங்க கோர்ட்டு கேஸ் போய் நான் நல்லவன் வாதாடி ஜெயிச்சு கொண்டு வருவீங்க. சோ இந்த அளவுக்கு கொண்டு போக வேண்டாம், ரொம்ப நிதானமா கொண்டு வாங்க, சரிங்களா? குடும்ப வாழ்க்கையில இருந்து பிரிந்து போறது மட்டும்தான் இந்த நேரத்துல உங்களுக்கு பாதிப்பா இருக்குமே ஒழிய மத்த வகையில எந்த பாதிப்பும் இருக்காது. புதனும் ராசியிலே வக்ரமாகிறார். எப்ப அது புதன் பெயர்ச்சி வரும்போது அது இந்த நீண்ட கால புதன் பெயர்ச்சியா இருக்கு. அதனால அதை வந்து அதுக்கு தனியா வீடியோ போடலான்னு இருக்கேன். அந்த வீடியோல சொல்றேன். புதன் வக்ரமாகும் போதே இந்த மாதிரி காசிப்ஸ் உங்களை, அதாவது புரளிகள் உங்களை பத்தி பேசப்பட்டு தேவையற்ற மன உளைச்சலுக்கு ஆளாவீங்க. அதெல்லாம் என்னங்கிறத பார்த்து சரி பண்ணிக்கோங்க, சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடாலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.